Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிவுகளோடு மீண்டும் சந்திக்கிறேன். முல்லைத்தீவுல வந்து தமிழரசு கட்சி முன்னிலையில் இருக்கின்றது. முல்லைத்தீவினுடைய வாக்கள் வந்து எண்ணி எண்ணி முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதுல வந்து வாக்களின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி வந்து 6306 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதாவது வந்து முல்லைத்தீவினுடைய கரைதுறை பெற்று பிரதேச சபைக்கான தேர்தலில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி 6306 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 4407 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3672 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 1962 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றது. ஆகவே இது முல்லைத்தீவினுடைய கரைதுறை பெற்று. புதுக்குடியிருப்புல வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி தான் முன்னணி வகிக்கின்றது. அமோகமான வாக்குகளை பெற்றிருந்தது. 10,816 வாக்குகளை தமிழரசு கட்சி புதுக்குடியிருப்புல பெற்றிருந்தது. தேசிய மக்கள் சக்தி 4028 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2652 வாக்குகளையும் பெற்றிருந்தன. முல்லைத்தீவு மாந்தை பிரதேச சபை நாங்கள் ஏலவே இதற்குரிய முடிவுகளை சொல்லியிருந்தோம். அதில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி தான் 1364 வாக்குகளை பெற்று முன்னணி வகித்திருந்தது. இது வந்து வடக்கினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள். யாழ் மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிருக்கின்றன. யாழ் மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை தான் நாங்கள் பார்க்க போறோம். காரைநகர் பிரதேச சபையில பெரும்பாலும் இந்த யாழ் மாவட்டத்தினுடைய யாழ் மாநகர சபை என்ற தேர்தல் முடிவுகள் நாங்கள் ஏலவே சொல்லியிருந்தோம். அது தொடர்பான காணொலியை நீங்கள் பார்க்காட்டிக்கு அந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் எங்களுடைய சேனல்ல. அது மட்டும் இல்லாமல் காரைநகர் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அதுல வந்து சுயேட்சை குழு ஒன்று வந்து 1350 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 1044 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தமிழ் மக்கள் கூட்டணி வந்து 909 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து 833 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி வந்து 604 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அதுல வந்து கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தமிழரசு கட்சி 974 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. EPDP வந்து 752 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 412 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 158 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இது கிட்டத்தட்ட முன்னே காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நெடுந்தீவை முழுவதுமாகவே ஆக்கிரமிச்சிருக்கிறது யார் என்று பார்த்தீங்கன்னா EPDP, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. இன்று இந்த முறை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை இரண்டாவது இடத்துக்கு தள்ளிட்டு தமிழரசு கட்சி இந்த நெடுந்தீவுல வந்து முன்னிலை வைத்திருக்கின்றது. அதே மாதிரி வலிகாமம் மேற்கு பிரதேச சபை, அது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக அதை பார்க்கலாம். அதுல வந்து தமிழரசு கட்சி 6896 வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கின்றது. அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி 5424 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையில வந்து தமிழரசு கட்சி 6995 வாக்குகளையும், சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட கட்சி வந்து 4255 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 3329 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2512 வாக்குகளையும், EPDP 1165 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. அதே மாதிரி வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில வந்து தமிழரசு கட்சி 9881 வாக்களை பெற்று முன்னிலை வைக்கின்றது. அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி 7908 வாக்களை பெற்று முன்னிலை வைக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 5047 வாக்களை பெற்று முன்னிலை வைக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4543 வாக்களை பெற்று அடுத்த மூன்றாவது நிலையில இருக்கின்றது. சுயேட்சை குழு ஒன்று வந்து 1910 வாக்களை பெற்றிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வேலணை பிரதேச சபை, நெடுந்தீவு, தீவக பகுதிகள், வேலணை, ஊர்வாத்துறை போன்ற பகுதிகளில் முதல் யார் முதல் நிலையில் இருப்பாரண்டா டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய EPDP கட்சி தான். அந்த வகையில இந்த வேலணை பிரதேச சபையிலையும் இந்த முறை தமிழரசு கட்சி 2673 வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கின்றது. கிட்டத்தட்ட தேசிய மக்கள் சக்தியின் வாக்குகள் வந்து இங்க போட்டியா இருக்கும் என்ற சூழ்நிலையில வந்து அதற்கு பிறகு இப்ப முழுவதுமாக இந்த தீவக பகுதி மற்றும் ஊர்வாத்துறை, வேலணை போன்ற பகுதிகளையும் இப்ப தமிழரசு கட்சியை கைப்பற்றி இருக்கின்றது. அதை அந்த வகையில இரண்டாவது இடத்துல தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது 1840 வாக்குகளை பெற்று. EPDP மூன்றாவது இடத்துல தான் இருக்கின்றது 1313 வாக்குகளை பெற்று. ஏற்கனவே சாவகச்சேரி நகரசபை தொடர்பான விவரங்களை நாங்கள் கூறியிருந்தோம். இருந்தாலும் அதுல நாங்கள் மீண்டும் அதை சொல்றோம். அதுல வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் 2959 வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி 2594 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் சக்தி வந்து 1445 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 738 வாக்குகளையும் EPDP 535 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றது. யாழ் மாநகர சபை ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அதுல வந்து முழுமையான வாக்கு எண்ணிக்கை கிடைத்திருக்கின்றது. தமிழரசு கட்சி 10,370 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 9,124 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 7,702 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. EPDP 3,567 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த வகையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3076 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. வல்வெட்டித்துறை நகரசபையையும் கைப்பற்றினது யாருன்னு பாத்தீங்கன்னா அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்றாலும் அந்த யாழ் மாவட்டத்தினுடைய வாக்குகள் சொல்கின்ற பொழுது அதையும் நாங்கள் இதுல உள்ளடக்கிக் கொள்வோம். 1558 வாக்குகளை பெற்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முன்னிலை வைக்கின்றது வல்வெட்டித்துறை நகரசபையில. தமிழரசு கட்சி 1299 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலையும் 676 வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி அடுத்த இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றது. EPDP வெறும் 90 வாக்குகளை மட்டுமே வல்வெட்டித்துறையில பெற்றிருக்கின்றது.
இது வந்து யாழ் மாவட்டத்துக்கான வாக்குகள். திருகோணமலைக்கான இந்த முழுமையான வாக்குகள் எண்ணும் பணிகள் நிறைவடைந்து திருகோணமலைக்கான முடிவுகள் வந்திருக்கு. அந்த வகையில பதவி ஸ்ரீபுர பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அதுல தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில இருக்கிறது. 3407 வாக்குகள் பெற்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கின்றது. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 1109 வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. பொதுஜன பெரமுன 746 வாக்களும் பொதுஜன முன்னணி வந்து 660 வாக்களையும் பெற்றிருக்கின்றது. இது வந்து திருகோணமலையினுடைய பதவி ஸ்ரீபுர தொகுதிக்கான வாக்குகளின் எண்ணிக்கை. திருகோணமலை கிண்ணியா நகர சபை வந்து வாக்கள் எண்ணும் பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. அதனுடைய முடிவுகள் வந்து ஐக்கிய மக்கள் சக்தி 5747 வாக்களை பெற்றிருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 5059 வாக்களை பெற்றிருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் 4872 வாக்களை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 2714 வாக்களை பெற்றிருக்கின்றது. ஏனைய கட்சிகள் 2341 வாக்களை பெற்றிருக்கின்றது. இதுல கூட தமிழரசு கட்சி இடம்பெறையில, குறிப்பாக சைக்கிள் சின்னத்தினுடைய சைக்கிள் சின்னம் வந்து இடம்பெற்றிருக்கின்ற தவிர தமிழரசு கட்சி இந்த திருகோணமலை என்ற இந்த கிண்ணியா பகுதியில் இடம்பெறல. அது மட்டும் இல்லாமல் பட்டினமும் சூழலும் பிரதேச சபைக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. திருகோணமலையினுடையது. அதுல இலங்கை தமிழரசு கட்சி 5482 வாக்களை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 4874 வாக்களை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3273 வாக்களை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 2340 வாக்களை பெற்றிருக்கின்றது. ஏனைய கட்சிகள் 6499 வாக்களை பெற்றிருக்கின்றது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து திருகோணமலையில கோமரங்கடவல சபையில வந்து முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அதுலேயும் தேசிய மக்கள் சக்தி தான் முன்னிலையில் இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 2468 வாக்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 966 வாக்களையும், பொதுஜன பெரமுன 1149 வாக்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 346 வாக்களையும், சர்வஜன அதிகாரம் 202 வாக்களையும் பெற்றிருக்கின்றது. செருவில பிரதேச சபைக்கான முடிவுகள் வந்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி 11,815 வாக்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1344 வாக்குகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வந்து 681 வாக்களை பெற்றிருக்கின்றன. அந்த வகையில இலங்கை தமிழரசு கட்சிக்கு 704 வாக்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதே போல கந்தளாய் பிரதேச சபை, திருகோணமலையுடைய கந்தளாய் பிரதேச சபையில வந்து தேசிய மக்கள் சக்தி 11,815 வாக்களை பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 7,585 வாக்களை பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1929 வாக்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 1087 வாக்களையும், பொதுஜன எக்ஸத் பெரமுன 816 வாக்களையும் பெற்றிருக்கின்றன. திருகோணமலை மூதூர் பிரதேச சபையில வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வந்து 6970 வாக்கள், இலங்கை தமிழரசு கட்சி 5926 வாக்கள், தேசிய மக்கள் சக்தி 5151 வாக்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4704 வாக்கள், ஏனைய கட்சிகள் 12,273 வாக்களையும் பெற்றிருக்கின்றன. திருகோணமலை கிண்ணியா பிரதேச சபை என்ற தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாக இருக்கின்றன. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 5941 வாக்குகள், இது ஏற்கனவே பார்த்திருந்தோம் இந்த இது. அதே மாதிரி தம்பலகாமம் பிரதேச சபை என்ற முடிவுகள் வந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி தான் அதிலேயும் முன்னிலை வகிக்கின்றது. அது 3580 வாக்களை பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்ல, மொரவே பிரதேச சபையிலும் தேசிய மக்கள் சக்தி தான் முன்னிலை வகிக்கின்றது. வெருகல் பிரதேச சபையில மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி வந்து 4307 வாக்களை பெற்று முன்னிலை வகிக்கின்றது. இதுல இரண்டாம் இடத்துல வந்து தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. இப்படியாக இந்த திருகோணமலையை பெரும்பாலான திருகோணமலை தொகுதிகளை பார்த்தோம்னா அதுல வந்து தேசிய மக்கள் சக்தி தான் முன்னிலையில இருக்கின்றது. தொடர்ந்தும் Muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.